முந்நூறு கிராம் அளவுக்கு முட்டைகோஸை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சீரகம் ஒரு டீஸ்பூன், இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். காஷ்மீர் சில்லி பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா கலர் கிடைக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோஸ் இதை சேர்த்துருவோம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை இலைகள், தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். தண்ணி சேர்த்திக்காமே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்குவோம். தண்ணிக்கு விட்டு இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும். பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருந்தேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போ சின்ன சின்னதாக உருண்டையாக எடுத்து கையில் இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். போட்டதுமே திருப்பி தாங்க ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியே மட்டும் தான் பார்த்திங்கன்னா குக் ஆகிருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா பாயில் இருக்காது. லோ ஃப்ளேமில் வைக்கும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிச்சிடும். இந்த மாதிரி வடக்கம்பி வச்சு முதல்ல இதெல்லாத்தையும் பிரித்து விட்டுருங்க. இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன். தண்ணி பாருங்கள், கரெக்டாக சேர்த்துனங்காட்டி எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா உதிராமல் வந்துருக்குது. அப்படி உங்களுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதிர்ந்து வராது. திருப்பி போட்டதில் எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்துருவோம்.
ஆயில் எதுவுமே குடிக்காமல் நல்லா சூப்பராக வந்திருக்குது. எதுவுமே உதிர்ந்து போகல பாருங்கள். மீதி இருக்கிறது இதேமாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். டீ கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா முட்டைகோஸ் பக்கோடா ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே பாருங்கள் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஸ்கூல் விட்டு வந்ததே குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டோம்னா முட்டைகோஸ் மட்டும் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு இந்த ரெசிபி செஞ்சிடலாம். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.